வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊரும் உணவும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
வெளிநாடுலேருந்து புலம்பெயர்ந்து வந்த தமிழர்கள் வந்து அவங்க ஊர் ட்ரெடிஷ்னல் டிஷ்ஷை இங்கே நம்ம தமிழர்களுக்கு வந்து இங்கேயே சமைச்சு அவங்களுக்கு வந்து இங்கேயே கொடுக்குறாங்க. அண்ட் இந்த இங்கே இருக்க ஸ்டால்ஸில் என்னென்னலாம் ஃபுட்டு இருக்குது, அண்ட் ஸ்டாலில் என்னென்னலாம் வச்சுருக்காங்க, அண்ட் ஸ்டாலில் இருக்கவங்கள்ட்டையும் கேட்கலாம். அண்ட் அது இல்லாமல் இங்கே நிறையா மக்களும் வந்திருக்காங்க. ஸோ அவங்ககிட்டயும் இந்த ஃபுட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க போகலாம்.
சாப்பிட்டு பார்க்கலாம்.
என்னுடைய பெயர் திருமதி சுதா செல்வேந்திரன்.
அறுபது ரூபா. சம்பல் இருக்கு, இடியப்பம் இருக்கு.
நான் சிவகங்கை மாவட்டம் காரையூர் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமிலிருந்து வந்திருக்கேன்.
என்னுடைய பேர் வந்து சதீஸ்வரி வாசுதேவன். நாங்கள் வந்து யாழ் உணவகம் அப்படின்ற அந்த ஷாப் வந்து போட்டிருக்கிறோம்.
இது வந்து ஸ்ரீலங்கனோட மெயின் ஒரு சோர்ஸான ஒரு டிஷ். இது வந்து இது வந்து ஸ்பிருலினா ஜூஸ். இது வந்து கடல் பாசியால செய்யப்படுறது. கடல் பாசினா உப்பு தண்ணியில நல்ல தண்ணியில செய்யப்படுறது ஒரு பாசி. பாசியை மட்டுமே முழுக்கமா வச்சு ஒரு ஜூஸ் தயாரிச்சு அது வந்து ரொம்ப கசக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் வைக்காம ஒரு ஸ்வீட்டா நல்லா கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு அது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் வந்து எங்களுடைய கடையில் வந்து ஓட்டுமா, அப்பம், பால் கொழுக்கட்டை, பால் அப்பம், அதுக்கு வந்து கட்டசம்பல், அடை, இந்த மாதிரியான வகை வகையான அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலில் செய்த உணவு வகைகளை வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இது வந்து கடல் பாசியால செய்யப்படுறது. கடல் பாசினா உப்பு தண்ணியில நல்ல தண்ணியில செய்யப்படுறது ஒரு பாசி. பாசியை மட்டுமே முழுக்கமா வச்சு ஒரு ஜூஸ் தயாரிச்சு அது வந்து ரொம்ப கசக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் வைக்காம ஒரு ஸ்வீட்டா நல்லா கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு அது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஜூஸ் வந்து நல்லா தான் இருக்கும். இதுல வந்து சப்ஜா சீட் போட்டு இன்னும் நம்மளுக்கு ஹெல்த்தியாக கொடுத்துட்டு இருக்காங்க. ரோஸ் மில்க்கும் அந்த மாதிரி தான் சப்ஜா சீட் போட்டு நார்மலா எல்லா இடத்துலையும் கிடைக்கிற மாதிரி ரோஸ் மில்க் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஸ்பிருலினா ஐஸ்கிரீம் இருக்கு, மில்லட் ஐஸ்கிரீம் இருக்கு. மில்லட் ஐஸ்கிரீம்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு. மில்லட் ஐஸ்கிரீம் வந்து பார்க்க வெண்ணிலா ஐஸ்கிரீம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் மில்லட் ஐஸ்கிரீம் வந்து அந்த சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அதோட டேஸ்ட் தெரியும். ஏன்னா மில்லட் ஐஸ்கிரீம் வந்து நிறைய சேல்ஸ் போயிருக்கு. ஸ்பிருலினா ஐஸ்கிரீம் இதோட இதுதான் அது ஸ்பிருலினா ஐஸ்கிரீம். அது க்ரீம் வந்து ஸ்பிருலினா க்ரீம் அது போட்டு ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஐஸ்கிரீமு. அது சா- இந்த இந்த கடையில் உள்ள எது சாப்பிட்டாலும் பத்து வயசு குறைஞ்சிருவீங்க.
பீனிக்ஸ் கிச்சன்.
புது புது உணவகத்தை ருசிச்சு பாருங்க. இது வந்து ஸ்டால் ஃபோர், ஸ்டால் நம்பர் ஃபோர்ல இருக்கு.
நாங்க வந்து இலங்கை பாரம்பரிய உணவுகள்ல ஒன்னான தேங்காய்ப்பூ ரொட்டி செய்திருக்கோம்.
Stall number five Ravi bakery.
பருப்பு வெள்ளைக்கறி, இது வந்து சம்பல், நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு சிக்கன் கிரேவி.
Ravi பேக்கரியில ஃபிஷ் பான் வந்திருக்கு, கிரீம் பன் இருக்கு. கொம்பு பான் முப்பது ரூபா, சங்கிலி
ரெண்டு நாளாக நடக்குது. பப்ளிக் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
யாராட்டும் அங்கே போறவங்கள்ட்ட கேட்டுட்டு மில்லட் ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க, எல்லாரும் சாப்பிட்டு தான் சொல்லுவாங்க. ஏன்னா வர்றவங்க எல்லாமே மில்லட் ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்டு போறாங்க.
நேற்று இன்னைக்கும் நல்ல சேல்ஸ் ஆயிருக்கு.
ரொட்டி நாற்பது ரூபா, வெஜ் கொத்து நூறு ரூபாய், இஞ்சி தட்டி அறுபது ரூபா.
மக்கள் மத்தியில நல்லது ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. இலங்கை பாரம்பரிய உணவுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து போயிட்டு இருக்காங்க.
சிக்கன் ரொட்டி இருக்கு, மீன் பன் இருக்கு, முட்டை கொத்து இருக்குது, சிக்கன் கொத்து இருக்குது.
நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஸ்பெஷல் வந்து Bread and Royal
Thank you.
உண்மையாலுமே நாங்க வந்து எங்களுடைய இந்த உணவுகளை வந்து முகாம் மத்தியில மட்டும்தான் எங்க மக்கள் தான் வந்து நாங்க சாப்பிட்டுட்டு இருந்தோம். முகாமுக்குள்ளேயே எங்களுடைய இந்த உணவுகள் வந்து முடங்கிருமோ, எங்களுடைய பாரம்பரியம் கலாச்சாரம் எல்லாமே வந்து எங்களுடைய முகாமுக்குள்ளேயே முடங்கிருமோ அப்படின்ற ஒரு இதுதான் இருந்தது. ஆனா அரசு வந்து எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து எங்களுடைய உணவுகளையும் எங்களை மக்களை பற்றிய ஒரு தெளிவையும் இந்த தமிழக மக்களுக்கு வந்து எடுத்துரைப்பதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா வந்து நாங்க பாக்குறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். இதை ஏற்படுத்தி கொடுத்த அரசு மற்றும் UNHCR இதனோட சேர்ந்து ஆர்கனைசர் தொண்டு நிறுவனங்கள் எல்லாத்துக்குமே வந்து நாங்க வந்து எங்களுடைய முகாம் மக்கள் சார்பாக நன்றியை வந்து தெரிவிச்சோம்.
தந்தானே தன்னே நானே தன்னானே தந்தானே தன்னே நானே தன்னானே உச்சி கலையே தலையாட்டி பக்காதே ஏரி கரையே தாலாட்டு படாதே.
வணக்கம், நீங்க உங்க பேர் சொல்லுங்க.
ரோஷிகா.
என் பேர் அம்பிகா.
என் பேர் பாலாஜி.
ஆ பிரகாஷ்.
என் பேர் சாக்ரடீஸ்.
என்னுடைய பேர் அந்தோணி விவேக்.
என் பேர் சரண்.
எங்க இருந்து வரீங்க?
நாங்க இப்போ சென்னையில இருந்து வரோம். பிறந்தது வளர்ந்ததெல்லாம் srilanka ல தான்.
நான் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து இங்கே சென்னையில் பணி செய்கிறதுனால இங்கே வந்தேன்.
கோயம்புத்தூர்ல இருந்து வரேன்.
நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து வர்றேன்.
ஓகே, இந்த foodfestival வந்திருக்கீங்க. இந்த foodfestival வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப எனக்கு இலங்கை உணவு ஏற்கனவே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப தடவை இலங்கை போயிருக்கேன். இங்க சாப்பாடு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. வீட்டில் பண்ண மாதிரி ரொம்ப டேஸ்டியா இருக்கு. நான் வாங்கியிருக்கு ரொட்டி, சிக்கன் கறி, பருப்பு அண்டு சம்பல். ஆனால் ஆப்பெல்லாம் வாங்கணும், கூட்டமாக இருக்கு.
ஃபுட் ஃபெஸ்டிவல்னு நான் ஃபுட் ஃபெஸ்டிவல்னால் ஓகே, நியூ நியூ ஃபுட்ஸ் எல்லாம் இருக்குது, பட் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அவ்வளோவா.
பிரமாதமாக இருக்குது. எல்லா எல்லாரோடைய உழைப்பும் அதில் இருக்குது. எல்லாரோட கஷ்டங்களும் தெரியுது. கஷ்டப்பட்டு உழைச்சி எல்லாம் செஞ்சுருக்காங்க. இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை விட இது ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லா மக்களும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நானும் எல்லாருக்கும் இந்த மாதிரி இப்படி நடக்கு, நீங்கள் போங்கன்னு நானும் சொல்கிறேன்.
நல்லா இருக்கு. இன்ஃபேக்ட் கோயம்புத்தூர்லேருந்து வர எனக்கு இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா அங்கேயும் நடக்கும், பட் இங்கே வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய ஸ்கேலில் நடக்குது. அண்ட் லுக்ஸ் வெரி குட். நல்லா வெரைட்டி இருக்குது நான் பார்க்கும்போது. ஏன்னா இன்ஃபேக்ட் நாங்கள் ட்ரை பண்ணது ஒரு சிலதெல்லாம் ஸ்பிருலினா அப்படின்னு ஒரு இதெல்லாம் ட்ரை பண்ணோம். அதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டேஸ்டியாகவும் இருக்குது. அண்ட் மோர் இம்பார்ட்டண்ட், எல்லா மக்களுக்கும் ஆக்சசபிளாக இருக்கிற மாதிரி கம்மி விலையில இருக்குது. ரொம்ப எல்லாமே ஜென்ரலி இந்த மாதிரி ஸ்டால் போடும்போது கொஞ்சம் ப்ரைஸஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி இதாகும். ஏன்னா ஆப்வியஸ்லி அந்த காஸ்டெல்லாம் ரிகவர் பண்ணணுங்கிறது ஒரு இதாக இருக்கும். பட் இங்கே நல்லா எல்லாமே அஃபோர்டபுள் ரேட்ஸில் இருக்குது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
இல்லை, ஆப்வியஸாக ஒரு யா, ஒரு ஃபுட் அவுட்லெட்ல இருந்து ஸ்டால் போடாமல் இப்படி ஒரு ஆர்கனைசேஷனை எடுத்து ஹெல்ப் பண்ணுறது வந்து ஆப்வியஸாக பெனிஃபிட் போத், வாங்குறவங்களுக்கும் சரி,
நிறைய பேர் வந்திருக்காங்க.
மக்களே மக்களே நிறைய பேர் இந்த பக்கம் இருக்காங்க.
செல்லர் அவங்களுக்கும் சரி. ஏன்னா அம்மா ஸ்ரீலங்கானால அவங்க சொன்னாங்க எல்லாமே பக்கா நேட்டிவாக ஆத்தென்டிக்கான டிஷ்ஷஸ். ஸோ இங்கே நம்ம ஒரு ஸ்ரீலங்கன் பேஸ்ட் ரெஸ்டாரண்ட் தேடி போய் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி எல்லா டிஷ்ஷும் கிடைக்காது.
இது நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சார்.
ஸ்லோ பிரேக் முடிஞ்சுதான், பட் நாளைக்கு
எல்லாம் மில்லட்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. ரொட்டீனாக சாப்பிட்ற ஐட்டம் இல்லாமல் இது கேள்வி கேள்விப்படாத ஐட்டம்லாம் இருக்குது.
நன்றி மக்களே. அடுத்த ஸ்டால் பாத்தீங்கன்னா ஸ்டால் நம்பர் பன்னிரெண்டு ஆஃபர் ஸ்பைருலினா.
அந்த நேட்டிவ்ல இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ப்ளஸ் அந்த பசங்களுக்கு ஏற்ற ஹெல்த்தியான விஷயங்கள்லாம் இருக்குது.
தேவைக்கு ஒரு நல்ல ஊட்ட உணவு, புரோட்டீன் ரிச் கிடைக்குது.
எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். பட் எல்லாமே ஒன் ஒரே இடத்துல எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
இந்த ஊட்ட உணவு வந்து இங்க இருக்கு. ஆஃபர் ஸ்டால் பாத்தீங்கன்னா ஜூஸ், அதாவது நிறைய ஜூஸ் போட்டுருக்காங்க, பிளேட் வந்து முப்பது ரூபாய்.
பசங்க நான் வந்து முதல்ல வந்துட்டு என்ன எதிர்ப்பும் பார்த்தாலும் பட் எல்லா பசங்க பிடிச்சிருக்கு, எல்லாம் எடுத்திருக்காங்க.
அதே மாதிரி ice cream, fine ice cream, natural ice cream வந்து செவன்டி ஃபைவ் ரெண்டு கிராம் டென் ருபீஸ்.
and என்வியில் different ஐட்டம்லாம் இருக்குது இங்கே. எஸ்பெஷலி அந்த இடியாப்பம், நான் நாட்டுக்கோழி குழம்பு அதெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை.
அதே மாதிரி சிறுதானி சாப்பிடுறது சிறுதானிய கிழங்கு ஐஸ்கிரீம் முப்பது ரூபாய், ரோஸ் மில்க் இருக்கு நாற்பது ரூபாய், இயற்கையான ரோஸ் மில்க்.
அந்த டிஸ்ட்ரிக்டோட ஸ்பெஷாலிட்டி நல்லா இங்கே இருக்காங்க. எஸ்பெஷலி இது அனௌன்ஸ்மெண்ட் வந்து அந்த அவைலபிலிட்டி சொல்றது ரொம்ப நல்லா இருக்கும் உண்மையிலே.
அப்புறம் சாக்லேட், ஃபைன் சாக்லேட் வந்து நூறு ரூபாய்.
அந்த ப்ரெசன்டேஷன் அவைலபிலிட்டி இருக்கு, எப்படி நீங்கள் வாங்கணும் பண்ணணும் அதை பற்றி சொல்றாங்க.
இவை அனைத்தும் வந்து ஸ்டால் நம்பர் டுவெல் ஆஃபர் ஸ்பைனால இருக்குது.
இது வந்து எந்த ஓட எந்த மாவட்டத்தோட ஸ்பெஷாலிட்டி எல்லாம் சொல்றது ரொம்ப நல்லா இருக்கு உண்மையிலே சாப்பிட்றதுக்கு.
இந்த பக்கம் வந்து குளிர்ச்சியான ஜூஸ், அந்த பக்கம் வந்து coffee, Madras காஃபி.
ஸோ it's கண்டிப்பாக கண்டிப்பாக வரணும், எல்லாரும் வந்து இதை டேஸ்ட் பண்ணணும்.
எது வேணுமோ இன்னும்
நீங்கள் சாப்பிட்டதுலேயே ஃபேவரட் ஃபுட்டு?
ஃபேவரட் கட்லெட் ஒன்று, இது சாரி மாசி சம்பல்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க, அது நல்லா இருந்துச்சு.
எனக்கு எப்பவுமே இலங்கை உணவுல ரொட்டி பிடிக்கும், ஆப்பம் பிடிக்கும், புட்டு புட்டு சம்பலோட பிடிக்கும். இங்கே பாருங்க, இது பலாக்கா கறி, ரொட்டி பலா வெஜிடேரியனில். ஸோ எல்லா உணவுமே நல்லா இருக்கு.
இடியாப்பம் சொதி நல்லா இருந்தது அண்ட் முட்டாப்பம் மாசி, ஸோ அதுவும் செம்மையாக இருந்தது.
நாங்கள் சாப்பிட்டதுலேயே பிடிச்சது பால் கொழுக்கட்டை,
பால் கொழுக்கட்டை, மில்லட் ஐஸ்கிரீம் கூட நல்லா இருக்கும்.
இலையில செஞ்ச
ஸோ இந்த பொருட்களை வந்து கஸ்டமருக்கு வந்து சீக்கிரமா கொடுங்க, டிலே பண்ணாதீங்க.
ஒரு தோதல் நல்லா இருந்தது.
ரவி பேக்கரி கொத்தரட்டி எல்லாம் ஃபாஸ்டா பண்ணி கொடுங்க, டைம் ஆகுது, வாடிக்கையாளர் வெயிட் பண்றாங்க.
தோதல்ங்கிற டிஷ்ஷு, பால் கொழுக்கட்டை அருமையாக இருந்தது. ஸ்பைருலினா பேஸ்டான டிஷ்ஷஸ்லாம் அருமையாக இருந்தது. லெவரியா நல்லா இருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம்.
ஏமா அந்த வெஜ் கொத்தரட்டி போடுறாமா?
நிறைய சில விஷயங்கள் பேர்கள் மறந்துருச்சு.
கொத்தரட்டி
பட் இருந்தாலும் இருந்த ஒவ்வொரு டிஷ்ஷிலையும் ஒவ்வொரு டேஸ்ட்டு, ஒவ்வொரு ஃப்ளேவர், டிஃப்ரெண்ட் காம்பினேஷன், அதில் ஹெல்த் காம்போனன்ட்ஸ் இருக்குது, மில்லட் பேஸ்ட் இருக்குது.
கொத்தரட்டி போடுறாங்களா? கொத்து ஆமா கொத்தரட்டி போடுறாங்களா? கொத்தரட்டி
ஸோ இந்த மாதிரிலாம் பார்க்கும்பொழுது ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு ஒரு தருணம், பயனுள்ள ஒரு வாய்ப்பு.
சீக்கிரம் போட சொல்லுங்க,
இந்த இதெல்லாம் சுவைத்து சுவைக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் நன்றி.
சீக்கிரம் கொடுங்க.
இல்லை, ஆக்சுவலி வந்து எனக்கு ஒரு சிலதெல்லாம் வந்து நான் பார்த்து வச்சேன், நல்லா இருக்கு. லைக் ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னல் உணவகம் நிறைய இருக்கு நான் பார்த்ததுல. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆ அங்கே இப்போ இந்த மியான்மார் ரெஸ்டாரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து கேள்விப்பட்டதே இல்லை. அது ஒரு மாதிரி சாப்பிடணுங்கிற ஆர்வம் இருக்கு. பட் வீட்டில் டின்னர் பண்ணிட்டாங்கிறதுனால நம்ம இங்கே சாப்பிட முடியல. பட் நல்லா இருந்தது அந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து கே படிக்கவே நல்லா இருந்தது. தூம் ஃபிகா லபாசு சன்னா சூப் ஓகே ஃபதீஷ ஃபஷிதா அப்படின்னு ஒன்று. ஸோ பயங்கரமா இருக்கு பேர்லாம் கேட்கவே நல்லா இருக்கு. இதெல்லாம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு. மேபி கம்மிங் ஃபியூ டேஸ்ல மேபி I try.
இந்த ஈவெண்ட்டை நடத்துகிறாங்க, ஒரு ஆர்கனைசேஷன் நடத்துகிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப எல்லாத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதெல்லாம் ரொம்ப வ- வரவேற்கிற அஹ், விஷயம். ஏன்னா இவங்க எல்லாம் கடை வச்சா நான் ரொம்ப யோசிப்பேன், இலங்கை ரெஸ்டாரண்ட் ரொம்ப இல்லை சென்னையில். ஆனா ரொம்ப பேருக்கு இந்த உணவு பிடிக்கும். இதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆனா இவங்க ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாம். இவங்க இவங்க மறுவாழ்வு தானே தேடி வர்றாங்க, அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஏ இல்லை, அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை கிடைக்கும். இன்கேஸ் இதே மாதிரி இருந்தால் மக்களோட சப்போர்ட் வந்து நம்மளுக்கும் இருக்குது. ஸோ இதே மாதிரி ஒன்று நடந்தால் ஓகே, ஒரு வாழ்வாதாரம் அவங்களுக்கும் கிடைக்குங்கிறதுனால இது கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண வேண்டிய.
ரொம்ப மகிழ்ச்சி. இங்கே இருக்கக்கூடிய உணவுகளை, இலங்கை சார்ந்த உணவுகளை உண்டது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. குறிப்பாக ஸ்பைருலினா ரொம்ப அழகா அருமையாக இருந்தது. பால் கொழுக்கட்டை ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ இந்த உணவுகளை எல்லாம் நாங்கள் சாப்பிட்டது கூட கிடையாது. ஸோ இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த அமைப்பாளர்கள், குறிப்பாக UNHCR, ஒஃபர், ஜேஆர்எஸ் போன்ற தொண்டு அமைப்புகள்லாம் வந்து சிறப்பாக இதை ஒருங்கிணைச்சிருக்காங்க. இந்த வாய்ப்புகளை இலங்கை அகதிகள் முகாமில் வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு வாய்ப்பை, பொருளாதார உயர்வுக்கான வாய்ப்பை கொடுக்குறாங்க. இது உண்மையாகவே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு தருணம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதில் நாங்களும் ஒரு உறுப்பினராக நான் எங்களையும் பங்களிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடு கொடுத்துருக்காங்க. அதற்காக நன்றி சொல்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த ஒருங்கிணைப்பாளர்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி.
இப்ப ரவி பேக்கரி வெஜ் கொத்துக்காக Customer waiting.
Thank you.
சீக்கிரம் வரும் ரவி பேக்கரி வெஜ் கொத்து.
இல்லை, அது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இந்த மாதிரி நிறைய அவங்களுடைய பங்களிப்பு இருக்கணும் நம்ம ஊருக்கு. அண்ட் வைசி வர்சா நம்மளும் நிறைய அவங்களுக்காக நிறைய பண்ணணும். பட் நல்ல இது அமைப்பு நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய மேலும் மேலும் நடக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள்.
அலங்கட்டிய தரத்தானம் தட்டாதே, காட்டுக்குயில எச பாட்டு பாடாதே, தைல மரமினி மூக்கிழுத்து போகாதே, குறிஞ்சி இலையினி கண்ணு ரெண்டும் கொய்யாதே.
பாத்தீங்கன்னா ஊரும் உணவும் திருவிழா நடக்குது. இந்த திருவிழால பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஸ்ரீலங்கன் உணவு இருக்கு, மியான்மர் உணவு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம் வந்து நம்ம கனிமொழி மேடம் அக்கா, தூத்துக்குடி எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர், நம்மளுடைய கழக துணை பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணி வச்சாங்க. நேத்து ஓபன் பண்ணாங்க. இது மூன்று நாள் நடக்குது. இதுக்கு முன்னாடி நான் பேசுனதுக்கு முன்னாடி ஒரு ஐயா பேசினாரு, அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு ஃபாஸ்டா நம்ம இறந்து போறதை விட மில்லட் ஃபுட்டை சாப்பிடுங்க, நீண்ட நாள் வாழ்வீங்க. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நிறைய நாள் வாழ்ந்தாங்க. ஒரு கருப்பு கவுனி அரிசி இருக்கு, யானை யானை கவுனி அரிசி இருக்கு, சீரக சம்பா அரிசி இருக்கு. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட். ஏன்னா நம்மளும் ஃபாஸ்ட் ஆயிட்டோம், நம்மளும் மிஷின் லைஃப்ல போயிட்டோம், அதனால ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுறோம். எல்லாரும் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டு இந்த ஸ்பைரல் சொன்னாங்க, அதோட அருமை எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா மில்லட்ஸ் இருக்கு, கருப்பு கவுனியில லட்டு இருக்கு, எவ்வளவு விஷயங்கள். அதாவது உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. அந்த உணவை வந்து நம்ம மருந்தா சாப்பிட்றத விட உணவுலயே சாப்பிட்டு போயிடலாம். ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து மூன்று நாள் நடைபெறுகிறது. நிறைய பேர் வாங்க. ஸோ நல்ல நிகழ்ச்சி கடந்த வருடமும் நடந்தது. இதை போல இனி வருட வருடம் நடக்கும் நினைச்சு நாங்களும் இருக்கோம், நீங்களும் இருக்கீங்க. மக்கள் எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பளித்த ஊரும் உணவு திருவிழாவோட ஆர்கனைசர் அனைவருக்கும் நன்றி. இங்க ஸ்டால்ஸ் போட்டிருக்க அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
இந்த ஊரும் உணவும் திருவிழால நம்ம வந்து அங்கே ஸ்டாலில் இருக்கவங்க கிட்டயும் அண்ட் இங்கே இருக்க ஃபுட்டை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் மக்கள்கிட்டயும் நிறையா விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் வேறு வீடியோவில் உங்களுடன் சந்திக்கிறேன். Thank you so much.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.